எல்லாரும் நினச்ச மாதிரியே நிலாக்கும் பிரேம்க்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு. நிலா கல்யாணத்தப்ப வசுவும் அவங்க அம்மாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
அம்மா, எப்படியோ நிலாவோட கல்யாணத்தை எப்படியோ நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டோம். ஆமா வசு, இன்னியோட அவரோட தொல்லை நமக்கு இல்லை. அம்மா என்னன்னா சொல்லு, உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லைம்மா. என்னம்மா பிளான் பண்ண? அவளுக்கு பெரிய இடத்து மாப்பிள்ளை வந்தோடனே உடனே ஒரு பிளானை போட்டு அந்த மாப்பிள்ளை எனக்கு கட்டி வச்சு, இவளுக்கு ஒன்றும் இல்லாதவனுக்கு இவனை கட்டி இவளை கட்டி வச்சு சூப்பர் பிளான் போட்டம்மா. ஆனால் பிளான் எல்லாம் சக்ஸஸாக பண்ணி முடிச்ச பாரு, நீ வேற லெவல்மா. பின்ன உங்க அம்மாண்ணா சும்மாவா? ஐய், யார பார்த்து என்ன சொன்ன? நான் என்ன நினைச்சாலும் அதை கச்சிதமாக பண்ணி முடிப்பேன். ஸ்ரீதேவியா கொக்கா? பெரிய சம்பந்தம் வருதுன்னு கண்ணு முன்னாடியே தெரிஞ்சு அந்த சம்பந்தத்தை என் பொண்ணுக்கு முடிக்காம அவளுக்கு எப்படி முடிச்சு நான் கல்யாணம் பண்ணிடுவேன்? அதுக்கு தான் சூப்பராக பிளான் பண்ணோம், அதை நம்ம சக்ஸஸ் ஆக்கியும் காட்டணும். ம், உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லைம்மா. அவளுக்கு உனக்கு எங்க அவ தொல்லையா இருக்க போறான்னு கல்யாணத்தை பண்ணி முடிச்சேன். ஆனா இதுக்கப்புறம் தாண்டி எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. என்னம்மா சொன்ன? பிரச்சனையா? அவ வீட்டை விட்டு போனா உனக்கு என்னம்மா பிரச்சனை? என்னம்மா சின்ன வயசுல இருந்து வளர்த்தோமே, அவ நம்ம வீட்டை விட்டு போறான்னு என்னாச்சு? நிஜமா ஃபீலிங் ஏனா வந்துருச்சா என்ன உனக்கு? அது ரொம்ப முக்கியம். எனக்கு அப்படியே அவ மேல ஃபீலிங் வந்துட்டாலும். ஏண்டி அவளை பத்தி மட்டுமே யோசிக்கிறியே, உங்க அம்மாவை பத்தி யோசித்தியாடி? அவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் எவன்டி பண்றது? நான் எப்படி வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியும்? இவ்வளோ நாளாக வேலையே காசே சம்பளமே இல்லாத ஒரு வீட்டு வேலைக்காரி கூட இருந்தா எல்லா வேலையும் அவ பார்த்துக்கிட்டா. இப்போ அவ போனதுக்கப்புறம் ஒரு சம்பளத்துக்குன்னா ஆளை வைக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த வேலையெல்லாம் நாலடி செய்யணும். அம்மா நிஜமாவே சொல்கிறேன், உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலம்மா. அவ எப்பதான் வீட்டை விட்டு வெளியே போவான்னு இவ்வளோ நாள் வருத்தப்பட்ட, இப்போ அவ போறான்னு வருத்தப்படுற. இனி எதை நினச்சி யோசிக்கிற, என்ன பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா. இதெல்லாம் சொன்னா புரியாது, அனுபவிச்சாதான் புரியும். சரி சரி வா, நடக்கதை பற்றி யோசித்து ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் அப்பா கூப்பிட்றாரு, என்னன்னு கேட்போம்.
அம்மா, இப்போ அப்பா கூப்பிட்றது ரொம்ப முக்கியமா? உனக்கு ஒரு காமெடி நடந்துச்சு கல்யாணத்தில் தெரியுமா? என்னடி சொல்ற, காமெடியா? என்னாச்சு? அம்மா, கல்யாணத்துக்கு வர்றவங்க எல்லாரும் பொண்ணு என்ன கருகருன்னு இருக்கா, மாப்பிள்ளை என்ன சவ சவன்னு இருக்கான்னு கேட்குறாங்கம்மா. இதே ஒரே காமெடியா இருந்துச்சு. அவங்க எல்லாம் அதை கிண்டல் பண்ணும்போது நான் இங்கே நின்றுட்டு ஒரே சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். இதுக்கு தான் எல்லாம் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வந்தால் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னா, உன் பொண்ணு கருப்பா இருக்கா, உன் பொண்ணோட கருப்பாக்கிற மாப்பிள்ளையா பார்க்கலான்னு நான் சொன்னேன். உங்கள் அப்பா கேட்டா தானே என் தங்கச்சி பொண்ணுக்கு தான் கொடுக்கணும், என் தங்கச்சி பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுன்னு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஏண்டி இதில் உனக்கு என்னடி பிரச்சனை? கல்யாணம் பண்ணுறவனுக்கே அந்த கருகருவு பிடிச்சிருக்கு, விட்டு தொலையேண்டி, பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம். சரி சரி போ போ, அப்பா கூப்பிட்டாரு, அப்புறம் கத்த போறாரு. ஆமாடி, உங்க அப்பா கூப்பிட்டதே மறந்துட்டேன். சரி சரி இரு, நான் வரேன், என்னன்னு கேட்டு வரேன்.
இப்படின்னு கல்யாணத்தில் வசுவும் வசு அம்மாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட நிலாவும் பிரேமும் மொட்டை மாடியில் ராத்திரி இப்படி பேசிக்கிட்டாங்க.
ஏங்க, உங்களை நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா? விஷயமா? சொல்லு நிலா. என்ன என்கிட்ட கேட்க போய் பர்மிஷன்லாம் கேட்டுட்டு இருக்க? நான் சொல்கிற அளவுக்கு கலரும் கிடையாது, அழகும் கிடையாது. அப்புறம் நீங்கள் எப்படி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நிஜமாவே என்ன நீங்கள் பிடிச்சிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, இல்லைன்னா அத்தை சொன்னாங்கன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? என்ன நிலா இப்படி கேட்குற? நான் உன்னை மனசார விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அழகுன்றது கலர்லேயோ முகத்துலேயோ கிடையாது, அவங்கவுங்க மனசை பொறுத்து தான் இருக்குது. உன் மனசு ரொம்ப நல்ல மென்மையானவ, அதனால தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன்னை இப்போ இல்லை நிலா, உன் மனசு எனக்கு நீ சின்ன வயசில் இருக்கிறதுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா யார்கிட்டையும் வெடுக்குன்னு உன் கோவத்தை காட்டவே மாட்டேன், யாரையும் பட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன். எல்லார்கிட்டையும் ரொம்ப மென்மையாகவும் அன்பாகவும் பேசுவேன். அதனால தான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அத்தை உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு நான் உனக்கே தெரியாத அதை நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஆனால் நீ அதை ஒரு வாட்டி கூட மாமா கிட்ட சொன்னதில்லை. நீ இருந்த இடத்துல வேற யார் இருந்தாலும், ஏன் அங்கே வசுவே இருந்தாலும் இதை பெரிய பிரச்சனையாக்கி மாமா கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையாயிருக்கும். ஆனால் நீ அதை பண்ணலை. நீ இருக்க இடத்துல வேற யார் இருந்தாலும் இது சித்தி கொடுமைனே வீட்டில் பெரிய பிரச்சனையாக்கி விட்டுருப்பாங்க. ஆனால் நீ இதை மாமா கிட்ட எதையும் சொல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு அவங்க கிட்ட நீ இதெல்லாம் மறைச்சிட்ட. என்ன சொன்ன என்ன சொன்ன? அத்தை சொல்லி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் நீ நினைக்கிற. அதெல்லாம் கிடையாது. உன்னை எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். என்ன சொன்னீங்க? என்ன உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்குமா? ஆமாம் நிலா, எப்பெல்லாம் நான் உன்னை பார்த்து ரசிச்சிருக்கேன்னு உன்கிட்ட சொல்கிறேன் கேளு.
பிரேம் தன் மனசுல வச்சிருந்த சின்ன வயசு காதலை எல்லாத்தையும் நிலா கிட்ட சொன்னதுக்கப்புறம் நிலா பிரேமை பார்த்து இப்படி கேட்டா.
என்ன மாமா சொல்றீங்க? இதெல்லாம் நம்பவே முடியல. அப்பனா உங்களுக்கு என்ன சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்குமா? ஆமா நிலா. ஏன் நான் சொன்னதை உன்னால நம்ப முடியலையா? நிஜமாவே என்னால் நம்ப முடியல மாமா. நீங்கள் எப்பவுமே என்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இல்லை, அதனால தான் நீங்கள் என்னை விரும்புறீங்கன்றதை என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. ஏன் மாமா இந்த விஷயத்தை என்கிட்ட நீங்கள் முன்னாடியே சொல்லலை? எங்க நிலா, நான் என் மனசில் இருக்கிறத வீட்டில் சொல்லி அதனால வீட்டில் நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வரும்னா நான் எல்லாத்தையும் என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன். நீ என்னை விரும்புறியா இல்லையான்னு தெரியாது, அது தெரியாமல் நான் என் காதலை சொல்லி அதுக்கப்புறம் நம்ம நட்பு போயிடுமான்னு தான் நான் எதையும் சொல்லலை. நீங்கள் சொல்கிறது உண்மைதான் மாமா. அத்தையும் அப்பாவும் எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தாலும் பிரியக்கூடாது.
இப்படின்னு பிரேமும் நிலாவும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.